ஒரு செழிப்பான ஏரியாலிங்க ஒரு சூப்பரான ரெண்டு ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தா உங்களுக்கு சூலூர் தொகுதிக்குள்ளேயே இந்த லேண்டு லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இது பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்லிங்க செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு டு மூன்றரை கிலோமீட்டர் வந்து இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இந்த லேண்டு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா உங்களுக்கு வாக்கியா தண்ணி காட்டை ஒட்டியே போயிட்டு இருக்குதுங்க. இப்போ தண்ணி பாசனமும் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ்னு பார்த்தா முந்நூறு அடி வருங்க ரெண்டு ஏக்கருக்கு. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே நல்லா உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க. உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்காகங்க, ஒரு விவசாய பர்பஸ்க்காகங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க. இந்த பூமி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா கன்னிமூலை ஏறி ஜலமூலை இழுத்து வந்துருங்க. இந்த பூமிக்கு சுற்றியுமே பார்த்தா உங்களுக்கு நல்லா மார்க்கெட் வெள்ளாமைங்க, மல்பரி, தென்னந்தோப்பு, முருங்கை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு காயர் மில்லும் கூட பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு ஸ்பின்னிங் மில்லும் இருக்குதுங்க. எல்லா பிஸ்னஸ்க்கும் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் ஆகுங்க. பாருங்க, தக்காளி சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு அருமையான லேண்டுங்க. நல்ல பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்கிற விலை ஏக்கர் ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க.